பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் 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 தலை இல்லாமல் தான் இருக்குது. மற்ற மாதிரி மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் நிற்கிற மாதிரி பட்ட சைஸ் வெலை மீன். நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்குது. கரமடி சாலை. இது குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் தேவைப்படும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரை. இது சங்கரானேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. ஊசி கனவா வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.